நாம் பார்க்கும் குறள் 123. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந் தாற்றின் அடங்கப் பெறின். சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்துடன் வாழ்வதே அறிவுடைமை என்று அறிந்து ஒருவன் அடக்கமாக வாழ்ந்தால் அவனது அடக்கம் நல்லவர்களால் அறியப்பட்டு அது அவனுக்கு பெருமையைக் கொடுக்கும். திருவள்ளுவர் கூறுவது அறிவின் சிறப்பு. அது ஒருவரை அடக்கத்திற்கு இட்டுச் செல்லும் போது மட்டுமே கண்ணியத்தை அளிக்கும். அடக்கத்தை அறிந்து நடைமுறைப்படுத்தினால் அது உயர்ந்த பெருமை மற்றும் சீர்மையைத் தரும். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில், ஒருவனிடம் அறிவு இருக்கிறது, ஆனால் அந்த அறிவு அவனை பெருமிதம் கொள்ள வைத்து மற்றவர்களை இகழச் செய்துவிட்டால் அந்த அறிவு அவனுக்குச் சீரழிவைத் தரும். ஆனால் அதே அறிவு அவனை தாழ்மையாக அடக்கத்துடன் வாழச் செய்துவிட்டால் அந்த அடக்கம்தான் அவனுடைய கண்ணியத்தையும் புகழையும் உயர்த்தும். அடக்கம் இல்லாத அறிவு என்பது கத்தி இல்லாத கருவி போல பயனற்றது. ஆனால் அடக்கத்துடன் கூடிய அறிவு மனிதனை பெரியவராக்கும்.